இன்றைய நாளை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய ஒரு விடயம் sunita williams பூமிக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார் என்பது, விண்ணிலிருந்து மண்ணை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் என்பது. வழமையாக நாங்கள் எல்லோருமே மண்ணிலிருந்து விண்ணுக்கு செல்வதையே ஒரு பெரிய பேசுபொருளாக பார்க்கின்ற இந்த நிலையில் விண்ணிலிருந்து மண்ணுக்கு திரும்பக்கூடிய இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த sunita williams தொடர்பாகத்தான் இன்றைய நாளில் பார்க்க போகிறோம். அவர் எப்படி பூமிக்கு வரப்போகிறார், எந்த நிமிடத்தில் எந்த நேரத்தில் அவர் இங்கே வந்து சேரப்போகிறார், இப்படி நிறைய கேள்விகள் எல்லோருக்கும் இருக்கும். இது தொடர்பான விடயங்களை நாசா வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக சற்று முன்னர் விண்வெளியிலே இருக்கக்கூடிய பொருந்துகலனிலே இருந்து sunita williams பயணிக்கக்கூடிய அந்த விண்கலமானது விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை சொல்லிக் கொள்ளலாம். அதற்கு முன்பாக இந்த sunita williams தொடர்பான சில விண்வெளி சாதனைகளை கூட கூறிக்கொள்ளலாம். கடந்த 2006 2007 ஆண்டில் முதல் விண்வெளி பயணத்தினை sunita williams மேற்கொண்டிருந்தார். முதல் பயணத்தில் 29 மணி நேரம் 17 நிமிடங்கள் விண்வெளியில் நடந்திருந்தார். ஒரு பெண் நீண்ட நேரம் விண்வெளியில் நடந்தது இதுதான் முதல் முறையாக இருந்தது. sunita williams இதுவரை 9 முறை விண்வெளியிலே நடந்திருக்கிறார். மொத்தமாக 62 மணி நேரம் 6 நிமிடங்கள் வரை விண்வெளியில் நடந்த பெண் என்ற சாதனையை sunita williams படைத்திருக்கிறார் என்பதை சொல்லிக் கொள்ளலாம். இதை தாண்டி வருகிற போது இன்னும் நிறைய விடயங்கள் பேசியே ஆக வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. அதாவது சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக பிரிந்து இப்போது பூமியை நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்கிறது. sunita williams மற்றும் 3 விண்வெளி வீரர்களுடன் எங்களுடைய நேரப்படி இது செவ்வாய்க்கிழமை இன்றைய தினம் காலை 10:35 அளவில் புறப்பட்டிருக்கக்கூடிய விண்கலம் பூமிக்கு இன்னும் 15 மணி நேரத்தில் வந்து சேரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் போயிங் நிறுவனம் உருவாக்கிய ஸ்டார்லைனா விண்கலம் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நாசா விண்வெளி வீராங்கனையான sunita williams மற்றும் விண்வெளி வீரர் பட்ச் வில்மோர் சர்வதேச விண்வெளி நிலையத்தை கடந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி அடைந்தது. 9 நாளுக்கு பிறகு ஸ்டார்லைனா மூலமே அவர்கள் இருவரும் பூமிக்கு திரும்புவதாக இருந்தது. இருந்தாலும் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக அவர்களால் திட்டமிட்டபடி பூமிக்கு திரும்ப முடியவில்லை. இதன் காரணமாக அவர்கள் இருவரும் கடந்த 9 மாதங்களாக சர்வதேச விண்வெளி நிலையத்திலேயே இருந்தார்கள். நீண்ட முயற்சிக்கு பிறகு sunita williams, Wilmore ஆகியோரை பூமிக்கு திரும்ப அழைத்து வர அனுப்பப்பட்ட spacex நிறுவனத்தினுடைய டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி மையத்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை சென்றடைந்திருந்தது. இந்த டிராகன் விண்கலத்திலே தற்போது சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ரஷ்ய நாடுகளைச் சேர்ந்த 4 விண்வெளி வீரர்கள் சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் எங்களுடைய நேரப்படி இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி 35 நிமிடம் அளவில் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து டிராகன் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டிருக்கிறது. இதிலே sunita williams, Butch மற்றும் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து 2 விண்வெளி வீரர்கள் பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தையொட்டிய கடல் பகுதிக்கு அமெரிக்க நேரப்படி இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணி 57 மணிக்கு வந்தடையும் என்று சொல்லி நாசா அறிவித்திருக்கிறது. 900 மணி நேரம் ஆய்வு மேற்கொண்ட அவர்கள் 150க்கும் மேற்பட்ட ஆராய்ச்சிகளை செய்திருப்பதாக நாசா தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் வீரர்கள் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜனாக மாற்றும் ஆத்ரோஸ்ட்ராசி என்ற நுண்பாசியை வெற்றிகரமாக வளர்த்திருக்கிறார்கள். இதேபோன்று சைக்கிளிங், துடுப்பு போடுதல் உள்ளிட்ட உடற்பயிற்சிகளை ஒருங்கிணைத்து செய்யக்கூடிய E4D என்ற கருவியை சர்வதேச விண்வெளி நிலையத்தில் விஞ்ஞானிகள் வடிவமைத்திருக்கிறார்கள். நீரை சுத்திகரிக்கும் முறை, வெப்ப மேலாண்மை ஆகியவற்றுக்கு தேவையான கருவியை sunita williams வெற்றிகரமாக வடிவமைத்திருப்பதாகவும் நாசா சொல்லியிருக்கிறது என்பதையும் நாங்கள் குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ளலாம். இதை தாண்டி இன்னும் மிக முக்கியமான ஒரு விடயம், ஒரு 59 வயது மதிக்கத்தக்க பெண் இப்படியான சாதனைகளை நிறைவேற்றுகிறார் என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் 8 நாட்கள் மாத்திரமே தங்கியிருந்து மீண்டும் திரும்புகின்ற நோக்கில் விண்வெளியை நோக்கி சென்ற sunita williams தான் செல்லுகின்ற போது தன்னுடைய தந்தை வழங்கியிருக்கக்கூடிய பகவத்கீதையையும் விண்வெளிக்கு எடுத்துச் சென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது.